Nenjathai Killathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கௌதம் ஆஃபீஸ்க்கு போக மாட்டார். அதனால அக்கௌண்டன்ட் வீட்டுக்கே வந்து கௌதம் கிட்ட பேசிட்டு இருக்க, அப்போது மதுமிதா கிட்ட அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. மேடம், உங்கள் அக்கௌண்ட்டில் 1 கோடி போட்டதுக்கே நீங்கள் அப்படியே வெடவெடுத்து போயிட்டீங்களே. ஆனால் சார் ஒருத்தன் 25 கோடி ஏமாத்திட்டான். அது தெரிஞ்சும் கூட அவனை தண்டிக்க கூடாதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு மது ஷாக் ஆகுறாங்க. என்னது 25 கோடியா? 25 கோடி ஏமாத்தினவனை சும்மா விட்டுட்டு வந்துட்டீங்களா நீங்கள்? இங்கே பாருங்க கௌதம், அப்பாவியா இருக்கலாம், ஆனால் ஏமாளியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு கௌதம் வந்துட்டு அவனை தான் வேலையை விட்டு அனுப்பிட்டோமே விடுங்க அப்படின்னு சொல்ல, அதனால என்ன, இங்கே தான் இருப்பான், அவனை கூப்பிட்டு அவன்கிட்ட பணம் எங்க இருக்குன்னு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அபிஷேக்குக்கு பயம் வந்துடுது. அபிஷேக் ஒரு பக்கம் பயந்து போய் நின்றுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா கௌதம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள தேட சொல்லியிருப்பாங்க. ஒரு பக்கம் அபிஷேக் அவங்கள அலர்ட் பண்றதுக்காக அந்த யார் மேலே பழி போட்டாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. போலீஸ் ஒரு பக்கம் அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கால் பண்ணி பேசிடுவாங்க. அடையாறு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி அவனை எப்படியோ வந்து தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் அபிஷேக் வந்துட்டு அவன் கண்டிப்பாக வரமாட்டான் அப்படின்னு அவங்க மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்க, கரெக்டாக கௌதம் வீட்டுக்கு வந்து போலீஸ் ஜீப் வந்து நிற்குது. அதை பார்த்ததுமே அதுலேருந்து அவங்க இறங்கினதை பார்த்ததுமே என்னடா இது, அவன் கண்டிப்பாக வந்து யார் கண்ணிலையும் படமாட்டான்னு சொன்ன போலீஸ் இப்போ அவனை கூட்டிகிட்டு வந்திருக்கே, நாம நல்லா மாட்டணும் அப்படின்னு பயந்துக்கிட்டு போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போது மதுவே அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏய் ஒழுங்கா உண்மையை சொல்லு, பணத்தை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லு அப்படின்னு மது கேட்க, உடனே அவங்க பணம் என்கிட்ட இல்லை மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. கௌதம்க்கு கோவம் வந்து பலார்னு அரைகிறாங்க. உடனே போலீஸ் எல்லாரும் மிரட்டுறாங்க. இங்கே பாருங்க, ஒழுங்கா உண்மையை சொல்லிடு, பணத்தை எங்கே வச்சிருக்க சொல்லு அப்படின்னு எல்லாரும் மிரட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பணம் என்கிட்ட இல்லை, அது யார்கிட்ட இருக்குன்னா அப்படின்னு அபிஷேக்கை பார்த்துக்கிட்டே அது அதுன்னு சொல்லிக்கிட்டே அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.